எதிரில் நிற்கும்போது வலிக்காமல் சுமந்த கண்கள் அவள் கடந்தபோது துடித்தது. எதிர்பார்த்து எதிர்பார்த்து எதிரெதிரே பார்த்தபோது இதயம் ஒரு கணம் வெடித்தது. அவள் இமைக்கும் இரவுகளில் குடிபெயர்ந்து அவள் கதைக்கும் வார்த்தைகளிடையே கண் பேசும் காற்றில் உயிர் வாழ்ந்து அவளிடம் ஒற்றை வார்த்தை பேசுவதற்கு முன் நீர்க்குமிழியில் ஓராயிரம் முறை குளித்து என் பொழுதுகளெல்லாம் அவள் நினைவுகளாய், என் வாயில் நான் பெற்றெடுக்கும் பிள்ளைகளெல்லாம் அவள் சாயலாய், நனைக்கும் கடலலை போல என் இதயம் நனைக்கும் அவள் முகங்களால் ஒதுங்கிக் கொண்டேன் அவள் கண்களின் கரையில். ஓர் ஆயிரம் ஆண்டுகாலம் உயிர் வாழ விரும்புகிறேன், உன் ஓரக் கண்களில் இடம் தருவாயா?